விளக்கத்தை சிந்திப்போம். புயங்கம் என்றால் பாம்பு, புராணம் என்றால் பழமையான ஆதிஸ்வரூபன் என்றும் பொருள். பொருளை சிந்திப்போம். புறம்பலம் எரித்த புராண போற்றி, பரம்பரம் சோதி பரணே போற்றி, போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி, போற்றி புராண காரண போற்றி, போற்றி சயசய போற்றி. திரிபுரம் எரித்த ஆதி பரம்பொருள் மூலவனாகிய இறைவா உம்மை போற்றுகின்றேன். பிரபஞ்சத்திற்கும் அப்பால் ஆத்ம ஜோதியாய் விளங்கும் அருளாளரை போற்றுகின்றேன். இடை கண்டம் சடையென பாம்பினை அணிந்து காட்சி தரும் பரம்பொருளான சிவபெருமானே, என்றும் வெற்றி எதிலும் வெற்றி என ஆகுவென போற்றி வணங்குகின்றேன். பொருளை மீண்டுமாய் சிந்திப்போம். திரிபுரம் எரித்த ஆதி பரம்பொருள் மூலவனாகிய இறைவா உம்மை போற்றுகின்றேன். பிரபஞ்சத்திற்கும் அப்பால் ஆத்ம ஜோதியாய் விளங்கும் அருளாளரை போற்றுகின்றேன். இடை கண்டம் சடையென பாம்பினை அணிந்து காட்சி தரும் பரம்பொருளான சிவபிரானே, என்றும் வெற்றி எதிலும் வெற்றி என ஆகுவென போற்றி வணங்குகின்றேன். தற்பொழுது பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போம். திரிபுரம் எரித்தவனும் பிரபஞ்சங்கள் யாவுக்கும் அப்பால் ஆத்ம ஜோதியை அனைத்துக்கும் மூலகாரணாய் இருப்பவனும் உடம் பாம்பை உடலில் அணிந்து நிற்பவனுமாகிய செயல்களால் என்றும் வெற்றியே நிகழ்கிறது. அவ்வெற்றிக்கு காரணமாய் அமைந்தவரே உம்மை போற்றி வணங்குகின்றேன். உமது திருவிளையாடல் அனைத்தும் வெற்றியே கண்டது. அந்த வெற்றி மேலும் தொடர்ந்து வெற்றிகள் குவிய போற்றி வணங்குகின்றேன். உம்முடைய திருவிளையாடல்கள் அனைத்தும் வெற்றியே கண்டது. அந்த வெற்றியை தொடர்ந்து மேலும் வெற்றிகள் குவிய போற்றி வணங்குகின்றேன் என்று சுவாமிகள் நமக்கு இன்றைய தினம் பாடலுக்குரிய விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இன்றைய தினத்துடன் போற்றி திரு அகவல் பகுதி நிறைவு செய்யப்படுகிறது. இருநூத்தி இருபத்தைந்து பாடல் வரிகளை இதுவரை நாம் சிந்தித்திருக்கின்றோம். மீண்டும் நாளை தினம் அடுத்த பகுதியான திருச்சதகம் பகுதியிலிருந்து பாடல் வரிகளை சிந்திப்போமாக. போற்றிவோ நம சிவாய, போற்றிவோ நம சிவாய. அரகர பார்வதி பதையே, அரகர மகாதேவ. நம சிவாய சிவாய நம சிவாய சிவ. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் அருள்வாய் குகனே சிவ சிவ. போற்றிவோம் நம சிவாய. சிவா திருச்சிற்றம்.